நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்பொழுது இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார சிக்கலிலே மிகவும் பாதிப்புக்குள்ளான அரச ஊழியர்களில் அதிபர்கள், ஆசிரியர்கள் காணப்படுகின்றார்கள். இன்று நாட்டிலே காணப்படுகின்ற விலைவாசி உயர்வு, போக்குவரத்து கட்டண அதிகரிப்பு, மின்சார கட்டணம் அதிகரிப்பு, நீர் கட்டணம் அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்களின் அதிகரிப்பு, இவ்வாறான விலைவாசி அதிகரிப்பு காரணமாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நூற்றி இருபது நாள் போராட்டத்தின் மூலமாக பெற்றுக்கொண்ட சம்பளமானது தற்பொழுது ஒரு ஆவியாகிய நிலை காணப்படுகின்றது. அன்றைய நாட்களில் மிக பாரிய போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம் தென்னிலங்கையிலே. அந்த தென்னிலங்கையில் ஏற்பட்ட அந்த போராட்டம் முழுமையான ஆதரவு வடமாகாணத்திலே வழங்கப்படாவிட்டாலும் கூட இங்கு எமது சங்க நடவடிக்கையினூடாக அதிபர் ஆசிரியர்கள் பங்களிப்பு செய்தார்கள். அதாவது அன்றைய காலகட்டத்தின் போராட்டத்தின் போது எமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, தற்பொழுது நாட்டில் காணப்படுகின்ற பொருளாதார சிக்கல் காரணமாக மூன்றில் ஒரு பகுதி சம்பளத்தை நாங்கள் வழங்குகின்றோம், மிகுதி இரண்டு பகுதியை விரைவில் வழங்குவோம் என்று கூறினார்கள். ஆனால் தற்பொழுது அந்த சம்பளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சம்பளம் கூட்டப்பட்டு தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டு வருடங்கள் கடந்த நிலையில் இதுவரைக்கும் அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்கு தற்போதுள்ள ரணில் ராஜபக்ச அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவேதான் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம், நாட்டிலுள்ள சகல இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் உள்ள அதிபர் ஆசிரியர்களை ஒன்றிணைத்து மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு நாங்கள் தயாராகி கொண்டு வருகின்றோம். அதன் கட்டமாக ரத்தினபுரி, கொழும்பு, கம்பகா, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்களிலே நாங்கள் மிக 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 வெற்றிகரமாக நாங்கள் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களை கொண்டு மாநாட்டை நாங்கள் வெற்றி பெற செய்திருக்கின்றோம். எனவே நாங்கள் அடுத்த கட்டமாக வட மாகாணத்தில் இருக்கின்ற அதிபர் ஆசிரியர்களை ஒன்றிணைத்து இங்கு அந்த மாநாட்டை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் இங்கு பூர்த்தியாயிருக்கின்றன. எதிர்வரும் நாலாம் திகதி வலம்புரி யாழ்ப்பாணம் வலம்புரி ஓட்டலில் இதற்கான மாநாடு நடைபெறுகின்றது. எனவே நாங்கள் வட மாகாணத்தில் உள்ள அதிபர் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இது எமக்கான போராட்டம், எமது ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம். எனவே இந்த போராட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் பங்கு கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறோம். அது மட்டுமல்லாது கடந்த காலங்களிலே வட வடக்கு கிழக்கில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு அச்சம் காணப்பட்டது, போராட வேண்டும் என்ற ஒரு அச்சம் காணப்பட்டது. அது அதை நாங்கள் அவர்கள் இயல்பாக, அதாவது கடந்த கால போராட்ட சூழலிலே காணப்படுற ஒரு அச்சம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எனவே நாங்கள் இப்பொழுது அதிபர் ஆசிரியர்களுக்கு கூறுகின்றோம், இனியும் நீங்கள் யாருக்கும் அச்சப்பட தேவையில்லை. ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் போராட்டம் நடத்துகின்ற பொழுது அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்ற கோட்டாபே அரசாங்கத்திற்கும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையற்ற பாராளுமன்றக்கூடிய மகிந்த தலைமையிலான பிரதமரை கொண்ட பாராளுமன்றத்துக்கு அவர்களை மண்டியிடச் செய்துதான் நாங்கள் அதிபர் ஆசிரியர்கள் நாங்கள் வெற்றி பெற்றோம். எனவே நாடு முழுவதும் கொதித்தெழுந்து போராடிய ஆசிரியர்களுக்கு மண்டியிட நேர்ந்தது கோட்டாபே ராஜபக்ச அரசாங்கத்துக்கு. எனவே இந்த நாங்கள் தற்போது வைக்கிற கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு ரணில் ராஜபக்ச அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப இந்த நாட்டில் உள்ள சகல அதிபர் ஆசிரியர்களும் மிக விரைவிலே கூடுவார்கள். எனவே உடனடியாக எங்களது கோரிக்கையை நீங்கள் வென்றெடுக்க, எமது கோரிக்கையை நீங்கள் பெற்றுக் கொடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்த மாநாட்டிற்கு இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய பிரதான செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க, அதே போல தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கின்றார். எனவே அன்பார்ந்த ஆசிரியர்களே, நாங்கள் உங்களுக்கு மிக வினயமாக அழைப்பு விடுக்கின்றோம். நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இந்த மாநாட்டுக்கு வருகை தந்து எமது எமது கோரிக்கையை வென்றெடுக்க நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வருகை தந்து இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்வீர்கள் என்று நாங்கள் அழைப்பிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் ஜெயராஜ குலேந்திரன் போல்வின், இலங்கை அதிபர் சேவை சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர். இன்று நாங்கள் இங்கு கூடியிருக்கும் காரணமானது அதிபர் ஆசிரியருடைய உரிமைகளையும் அவர்களது தேவைகளையும் வென்றெடுப்பதற்கான ஒரு முன்கூட்டிய ஓர் பேராளர் மகாநாட்டை வடமாகாணத்தில் நடாத்த இருக்கின்றோம். அதன் நிமித்தம் எதிர்வரும் நாலாம் ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி மாலை ஒன்று முப்பது மணியளவில் வலம்புரி ஹோட்டலில் சங்கிலியன் மண்டபத்தில் பெருந்திரளான ஆசிரியர்கள் அதிபர்கள் ஒன்று திரண்டு எமக்கான உரிமையை வென்றெடுப்பதற்கான முன்னாயத்தங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அதன் நிமித்தம் எமது சங்கத்தைச் சேர்ந்த அதிபர்கள் அனைவரும் இங்கு கூடுவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதாவது எதிர்காலத்திலே நாங்கள் எமக்குரிய வெற்றிகளை வென்றெடுப்பதற்கான இறந்த காலத்தில் நாங்கள் போராட்ட ரீதியில் வென்றெடுத்த மூன்றில் ஒரு பங்கு சுபோதினி அறிக்கையின்படி பெற்றுக்கொண்ட சம்பளத்தை நாங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் ரெண்டு விதமான அந்த சம்பளத்தை நாங்கள் அனுபவிக்காதான அனுபவிப்பதற்காக போராட்ட ரீதியிலே நாங்கள் வென்றெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனெனில் போராடி போராடியே எமது உள்ளங்களும் உணர்வுகளும் வலுச்சேர்த்து கொண்டிருக்கின்றன என்பது எந்தவித ஐயமும் இல்லை. நாங்கள் போராடித்தான் இதை வெல்ல வேண்டுமா இருந்தால் எமக்கு ஒற்றுமையே பலம். தென்பகுதியில் எமது அனைத்து ஆசிரியர் அதிபர்களும் போராடினார்கள். வடபகுதியில் நாங்கள் ஒற்று ஒற்றுமையாக பங்களிப்பை வழங்கியிருந்தோம். இருந்தும் கூட அந்த ஒற்றுமையின் பலமானது க கணிசமான அளவு காணாமலேயே காணப்பட்டது. எதிர்காலத்தில் ரெண்டு விதமான பங்களிப்பை நாங்கள் வென்றெடுப்பதற்காக வடபுலத்தில் இருக்க அதிபர்கள் ஆசிரியர்கள் அனைவருமே இன்று தயாராகிய நிலையில் இருக்கின்றார்கள். அதிபர்கள் ஆசிரியர் கூட்டணியானது எதிர்காலத்தில் ஒன்றிணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க எந்தவித ஐயப்பாடும் இல்லாமல் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். அதற்கு முன்னாயத்தமாக எமது இலங்கை ஆசிரியர் சேவை சங்கமானது இந்த பேராளர் மகாநாட்டை வடமாகாணத்தில் முன்னெடுக்க இருக்கிறது. அதற்காக அதிபர்கள் சங்கம் என்ற ரீதியில் ஒவ்வொரு அதிபர்களும் இந்த ஆசிரியர்களை இந்த மகாநாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கான உத்வேகத்துடன் ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஐய ஐயப்பாடும் இல்லை. எனவே இலங்கை அதிபர் சேவை சங்கத்தின் சார்பாக வடபுலத்தில் இயங்குகின்ற அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களையும் நாங்கள் வினயமாகவும் அன்பாகவும் தாழ்வாகவும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எமது உரிமைகளை நாங்கள் வென்றெடுப்பதற்காகவும் எதிர்கால சம்பள போராட்டத்தை நாங்கள் வென்றெடுப்பதற்காகவும் மட்டுமல்ல, நாங்கள் அதிபர்கள் எமது சுயாதீனத்துடனும் சுய நிர்ணயத்துடனும் வட பகுதியில் நாங்கள் இயங்குவதற்கான தென்புலத்திலே கைகோர்த்து எதிர்காலத்தில் நாங்கள் மிகவும் சாதுரியமாகவும் எமது உரிமைகளை நாங்களே வென்றெடுக்கக்கூடிய வகையில் எமது தமிழர் பண்பாடுகளை நாங்கள் உணர்வு ரீதியாக வெளிப்படுத்தி எங்களுக்குரிய சுய உரிமையுடன் தென்பகுதியுடன் கைகோர்த்து நாங்கள் எமது உரிமைகளை வென்றெடுப்போம் என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லை. எனவே எமது இலங்கை ஆசிரியர் சேவை சங்கமும் இலங்கை அதிபர் சேவை சங்கமும் தென்பகுதியுடன் கைகோர்த்து எமது தமிழர் சகாயத்துக்குரிய அனைத்து விடயத்துடன் ஒன்றிணைந்து வென்றெடுப்போம் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எனவே அனைத்து அதிபர்களையும் ஆசிரியர்களையும் நம்முடன் ஒன்றிணைந்து இந்த மகாநாட்டுக்கு வலுச்சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் காராளசிங்கம் பிரகாஷ். இந்த யாழ் மாவட்டத்திலே இடம்பெறுகின்ற இந்த பேராளர் மகாநாட்டின் அமைப்பாளராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த போராட்ட இந்த மகாநாடானது உண்மையிலேயே ஏன் ஆசிரியருக்கு தேவை என்ற தெளிவு முதலில் ஆசிரியருக்கு வர வேண்டும். எனவே இந்த மாநாடு இந்த மாநாட்டை உருவாக்குவது யாருக்காக? தனிய யூனியனுக்காக மட்டுமல்ல, உங்களுக்காக. அதாவது ஆசிரியர்கள் நீங்கள் ஒன்றாக இணையும் போதே யூனியன் வெற்றி பெறும்.
தனிய யூனியன் ஒரு கை தட்டினால் ஓசை வராது. எனவே இரண்டு கைகளும் தட்டப்பட வேண்டும். இரண்டு கைகளும் தட்டப்பட்டு நாங்கள் ஒற்றுமையாக கைகோப்போமானால் எமது உரிமைகளை முதலாவது நாங்கள் வென்றெடுக்க முடியும். இந்த வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே ஆசிரியருக்கான உரிமை எந்த மட்டத்தில் இருக்கிறன்றது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே எங்கள் உரிமைகளை நாங்கள் வென்றெடுக்க வேண்டும். நாங்கள் யாருக்காகவும் நாங்கள் பயப்பட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. எனவே இந்த மகாநாடானது வடமாகாணத்திலே இருக்கின்ற அனைத்து ஆசிரியருக்குமான ஓர் உரிமை போராட்டம். இதில் இலங்கை ஆசிரியர் சங்கம் வேறு சங்கம் என்று எந்த பாகுபாடும் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் பார்க்க தேவையில்லை. காரணம், இது எமக்கான ஆசிரியருக்கான போராட்டம். எனவே இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றியடை செய்வோமாக இருந்தால் எமக்கான அந்தஸ்து, ஆசிரியர்களுக்கான அந்தஸ்து வழங்கப்படும். எனவே இந்த மாநாடானது பின்வரும் நாலம்ச கோரிக்கைகளை நாங்கள் மையமாக கொண்டே இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். முதலாவது, அதிபர் ஆசிரியர்களின் மூன்றில் இரண்டு பங்கு இன்னும் எங்களுக்கு பெற வேண்டியிருக்கின்றது. சுபோதினி அறிக்கையின்படி மூன்றில் ஒரு பங்குக்காக நாங்கள் நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் போராட்டத்தை மேற்கொண்டு அந்த போராட்டத்தின் ஒரு வெற்றியாகவே மூன்றில் ஒரு பங்கு எங்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த பங்கினை வழங்கும் போது ஆட்சியாளர்கள் சொன்னார்கள், முதலில் இந்த ஒரு பங்கை வழங்குங்கள், நாங்கள் வழங்குகின்றோம், மிகுதி பின்னர் தரப்படும் என்று. ஆனால் இன்று மூன்று வருடங்கள் கலந்து கழிந்து விட்டன. எமது உரிமைகள் இன்னும் எங்களுக்கான முரண்பாடு தீர்த்தபாடில்லை. எனவே அன்பார்ந்த ஆசிரியர்களே, நாங்கள் ஒன்றிணைந்து வடமாகாணத்தின் ஒற்றுமையை காட்ட வேண்டிய நேரம். எமது உரிமை, எமது சம்பள முரண்பாட்டை நாங்கள் பெறுவது சம்பளம் எமது உரிமை. எனவே நாங்கள் அதனை பெறுவதற்கு அனைத்து ஆசிரியர்களும் முன்வர வேண்டும். இரண்டாவதாக, இந்த ரணில் ராஜபக்ச அரசாங்கத்தினால் அபகரித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் உரிமைகள், சலுகைகள் என்பன வந்து நாங்கள் வென்றெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதற்காக மாணவர் செல்வங்களுக்காக நாங்கள் மாணவ செல்வங்களுக்காக ஒன்று திரள வேண்டும். அடுத்ததாக, இன்று மாணவர்களுக்கான உபகரணங்கள், கற்றல் உபகரணங்களுக்கு வரிகள் அறவிட்டு அதன் விலையோ நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வறிய குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றது. எனவே அதனை ஆசிரியர்களாகிய நாங்கள் தான் மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். மாணவர்கள் எங்களது செல்வங்கள், எங்களது பிள்ளைகள். எனவே அந்த பிள்ளைகளின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு நாங்கள் இந்த மகாநாட்டில் பங்கு பெற்ற பங்கு பெற்ற வேண்டும். அடுத்ததாக, நாங்கள் இருபதனாயிரம் ரூபா எங்களுக்கு சம்பள உயர்வு கேறி நாங்கள் போராடினோம் சென்ற வருடம். ஆனால் அதுக்கு அரசாங்கம் எவ் எதுவிதமான தலைகளையும் அசைத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. எனவே எங்களது அடிப்படை தேவைகளை, ஆசிரியர்களது உரிமைகளை நாங்கள் வென்றெடுப்பதற்கு நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் ஒன்று திரள வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு நிகழ்ந்துள்ளது. எனவே அன்பார்ந்த ஆசிரியர்களே, நாங்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் பங்கு பெற்று இந்த மாநாட்டை நாங்கள் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டு நான் உங்கள்கிட்ட வினயமாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது தொடர்பாக எங்களுக்கு அறிவித்தல்களும் தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருந்தன. அதன் நிமித்தம் ஒவ்வொரு பாடசாலையிலும் கல்வியற்கு ஒவ்வொரு மாணவருக்கும் இயற்கையை ரசிப்பதற்கும் இயற்கையை உணர்ந்து கொள்வதற்கும் இயற்கை ரீதியான தங்கள் வெளிப்பாடை வெளிப்படுத்துவதற்கும் சகல உரிமையும் உண்டு. எமது மண்ணில் தோன்றியுள்ள இந்த பிரச்சனைக்கு நாங்கள் முழுவிதமான, அதாவது இந்த மாணவர்கள் மீது மேற்கொண்டுள்ளதும் அதிபர் மீது மேற்கொண்டுள்ள விசாரணைக்கு முழு எதிர்ப்பை தெரிவித்து நிற்கின்றோம். காரணம் யாதெனில், மாணவர்களின் தனிப்பட்ட உரிமைகளுக்கும் இயற்கையை ரசிப்பதற்கும் தங்களது சுயமாக தங்கள் வெளிப்பாடை வெளிப்படுத்துவதற்கும் கல்வியில் உரிமை உண்டு. இது தொடர்பாக எந்த விதமான தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைத்தெறிந்து மாணவர் தங்களது வெளிப்பாடை வெளிப்படுவதற்கு சகல உரிமையும் உண்டு. எனவே இலங்கை ஆசிரியர் சங்கம் இது தொடர்பாக மனித உரிமை குழுவில் தங்களது முறைப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு இலங்கை ஆசிரியர் சேவை சங்கமும் இலங்கை அதிபர் சேவை சங்கமும் முழுவிதமான ஆதரவை வழங்கி நிற்கிறது. இதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஏனெனில் மாணவர்களுக்கு கல்வி ரீதியில் தங்களது உணர்வுகளையும் தங்களது தார்மீக கடமையாக தங்களது மண்ணில் காணப்படுகிற அனைத்து விடயங்களையும் தங்களது மரபு ரீதியான விடயங்களையும் வெளிப்படுவதற்கு சகல உரிமையும் இருப்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எனவே தாங்கள் சுயமாக வெளிப்படுத்தப்பட்ட தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் அமைத்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் தங்கள் உணர்வுகள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் முது முழு விதமான ஆதரவையும் நல்கி நிற்கிறோம். எனவே இந்த விடயத்தில் மாணவர்கள் ரீதியில் தங்களது விடயத்தை வெளிப்படுத்தியதில் எந்த விதமான பிழையும் இல்லை என்னும் என்பதும் இது தொடர்பான மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்த்து நிற்கின்றோம். அதாவது இது அதிபர் மீதும் மாணவர்கள் மீதும் சுமத்தப்பட்ட பழியும் சுமத்தப்பட்ட விசாரணையும் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பது இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடையதும் இலங்கை அதிபர் சேவை சங்கத்துடையதும் நிலைப்பாடுவாகும். எனவே உடனடியாக இந்த விசாரணையாவது நிறுத்தப்பட்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை ஆசிரியர் சேவை சங்கமும் இலங்கை அதிபர் சேவை சங்கமும் இத்தால் தெரிவித்துக் கொண்டு நிற்கின்றது.